நாலாம் தேதி ஆறாம் மாதத்தில் ஆறுதல் உள உணவு மையமானது தன்னுடைய நான்கு ஆண்டுகளை கடந்து ஐந்து ஆண்டுக்குள் காலடி வை எடுத்து வைத்த இந்த சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான நாளிலே நட்பட்டி முனையைச் சேர்ந்த சித்தி உம்மா என்று சொல்லப்படுகிற ஒரு தாயார் வியாதி நிமித்தம் முழங்காலுக்கு கீழே அவருடைய கால் கழட்டப்பட்டது நிமித்தம் அவர் நடக்க முடியாமல் பல பல வேதனைகளும் சிரமத்தையும் எதிர்கொண்டு கஷ்டப்படுகிறார். அவருக்கு நாங்கள் ஒரு ஊன்று கோலினை கொடுத்து, வாக்கர் ஒன்றை வாங்கி கொடுத்து அவரை சந்தோஷப்படுத்தி ஆறுதல் படுத்தி அவருடைய கண்ணீரை துடைத்து அவ எழும்பி நிற்கத்தக்கதாக இந்த நாளிலே செய்திருக்கிறோம். அதற்கு ஒத்தாசையும் உதவியும் செய்த ஆறுதல் உணவு மையத்தின் ஸ்தாபகர் லண்டனில் வசிக்கிற விமலநாதன் சகோதரன் அவர்களுக்கு கல்முனை ஆறுதல் உணவு மைய தின் சார்பில் நான் எனது நன்றியை ஒத்தாசைகளையும் செலுத்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.